ராகேலை அற்பமாய் எண்ணின யாக்கோபுக்கு பாருங்கள், இங்கே அவர் ராகேலையும் திருமணம் செய்து கொண்டிருக்கிறார். லேயாளை திருமணம் முன்னாடி செய்துவிட்டு பின்பு 7 வருஷம் ராகேலுக்காக வேலை செய்கிறேன் என்று சொல்லி ராகேலையும் திருமணம் செய்கிறார். ஆனால் இவர் யாக்கோபு லேயாளை விட ராகேலை தான் அவர் விரும்புகிறார். அப்படித்தான் அவர் விரும்பினது ராகேலை தான். ஸோ அப்போது இருக்கும்போது இப்பவும் அவர் ராகேலை அதிகமாக நேசிக்கிறார். லேயாளை பற்றி அவர் அசட்டை பண்ணுகிறார். பாருங்கள், இப்பவும் கூட கணவன் மனைவி இருவருமே திருமணத்தில் இணைந்திருந்தாலும் கூட அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், தன் மனைவியை அவர்கள் அற்பமாய் என்றும் அநேக குடும்பங்களிலே பாருங்கள், அதாவது கணவன் தான் பெரியவன், தான் தான் ராஜா என்றும் சொல்வார்கள். மனைவி என்பவள் வேலைக்காரி என்று கூட நினைத்து மனைவியை இழிவாக பேசுவதும் அவள் குடும்பத்தைச் சேர்ந்தவர்களை அற்பமாய் நினைப்பதும் அவர்களுக்கு மரியாதை இல்லாமல் நடந்து கொள்வதும் கூட இன்று அநேக குடும்பங்களிலே காண்கிறோம். பாருங்கள், பெண் வீட்டு சம்பந்தீர் என்றாலே மிக அற்பமாய் எண்ணப்படுகிற குடும்பங்களும் கூட இருக்கிறது. தேவன் ஒரு நாளும் அற்பமாய் எண்ணப்படுகிறவர்களுடைய கண்ணீரை காணாமல் விடமாட்டார். தயவு செய்து சொல்கிறேன் சகோதரர்களே, உங்கள் மனைவியும் மனைவி குடும்பத்தையும் நீங்கள் நேசியுங்கள். பாருங்கள், தேவன் இவற்றையெல்லாம் அவர் பார்க்கிறார் என்பதற்கு இங்கே நம் கண் முன்னே ஒரு காரியம் இருக்கிறது. பாருங்கள், லேயாள் அற்பமாய் எண்ணப்பட்டால், ஆனால் அந்த அற்பமாய் எண்ணப்பட்ட லேயாளுடைய கருப்பையில் தான் கர்ப்பத்திலே முதலாவது கர்ப்பம் படிக்கும்படி செய்தார் என்று பார்க்கிறோம். பாருங்க, இங்கே வசனம் சொல்கிறது, ஆதியாகமம் 29:31, லேயாள் அற்பமாய் எண்ணப்பட்டாள் என்று கர்த்தர் கண்டு அவள் கர்ப்பம் தரிக்கும்படி செய்தார், ராகேலோ மலடியா இருந்தார். பார்த்தீங்களா, என்ன ஒரு அருமையான காரியம் பாருங்க. லேயாள் இங்கே கர்ப்பம் தரிக்கும்படி கர்த்தர் செய்கிறார். பாருங்க, அவ அற்பமாய் எண்ணப்பட்டதுனால தான். சகோதர சகோதரிகளே, உங்கள்கிட்ட சொல்கிறேன், சகோதரர்களே, உங்கள் மனைவியை நீங்கள் அற்பமாய் எண்ணாதிருங்க. ஏன்னா அந்த ஆசீர்வாதம் உங்கள் குடும்பத்துக்கு வர வேண்டிய ஆசீர்வாதத்தை நீங்களே அங்கே தடை செய்கிறீங்க. பாருங்கள், அற்பமாய் எண்ணப்பட்ட உங்கள் ஸ்திரீ நிமித்தம்தான் தேவன் உங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். பாருங்கள், இங்கே அப்படித்தான் லேயாள் அற்பமாய் எண்ணப்பட்டான், கர்த்தர் கண்டு அவளை முதலாவது கர்ப்பம் தரிக்கும்படி செய்கிறாங்க. அப்போ லேயாள் கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெற்று பாருங்க ரூபன் என்று பெயரிட்டார். மறுபடியும் ஒரு குமாரனை பெற்று சிமியோன் என்று பெயரிடுகிறார். மூன்றாவதாக ஒரு குமாரனை பெற்று லேவி என்கிறார். நான்காவதாக ஒரு குமாரனை பெற்று யூதா என்று பெயரிடுகிறார். பாருங்க, 4 குழந்தைகளை பெற்று எடுத்தார். பாருங்க, அதற்கு பிற்பாடு அவளுக்கு பிள்ளை பேர் நின்று போயிற்று அப்படின்னு சொல்றாங்க. 29ஆம் அதிகாரத்தில் முடிவில் என்ன ஒரு ஆசீர்வாதம் பாருங்களேன். அந்த ஸ்திரீயானவள் தன் கணவன் தன்னை அற்பமாய் எண்ணால், எந்த இடத்துலையுமே பாருங்கள், ஒரு குடும்பத்தில் ஒரு கணவன் மனைவி இருக்கக்கூடிய கூட்டு குடும்பமாக இருந்தாலும் சரி, அது தனியாக இருக்கக்கூடிய, அதாவது பெற்றோர்களோட பிள்ளைகள் இருக்கக்கூடிய குடும்பமாக இருந்தாலும் சரி, கணவன் பிள்ளைகள் முன்பாக தன் மனைவியை இழிவாக நடத்தக்கூடாது, அற்பமாய் பேசக்கூடாது. அதே போல கூட்டு குடும்பத்திலும் கூட தன்னுடைய மனைவியை மற்றவர்களிடத்தில் விட்டு கொடுக்கவே கூடாது. மாமியார், மாமனார், நாத்தனார், கொழுந்தன் இவர்கள் மத்தியில் தன் மனைவியை விட்டு கொடுக்கவே கூடாது. முக்கியமாக பிள்ளைகள் இருக்கக்கூடிய குடும்பத்திலே தன் மனைவியை பிள்ளைகள் முன்பு எப்போதுமே விட்டு கொடுக்கக்கூடாது. ஏனால் கணவன் தன் மனைவியை அற்பமாய் எண்ணினால், இழிவாக எண்ணினால், ஒரு சுமூகமான அவர்களுக்குள்ளே ஒரு உறவு இல்லை என்றால் பிள்ளைகள் பாதிக்கப்படுவார்கள் என்பது நிச்சயமான உண்மை. பாருங்கள், நீங்கள் பாருங்களேன், இப்போது சில வாலிப பிள்ளைகள், வாலிப பையன்கள் பாருங்கள், தாறுமாறான வாழ்க்கை வாழுகிறார்கள். அதாவது அவர்கள் போதை பழக்கத்துக்கு அடிமையாகி தங்கள் வாழ்வையை கெடுத்துக்கொள்வதற்கான காரணம் பார்த்தீங்கன்றால், குடும்பத்திலே பெற்றோர்களிடையே பிரச்சனைகள் இருக்கும். கணவன் மனைவியிடையே ஏற்படுகிறதான பிரச்சனைகள் தான் சம்பாத்தியம் போதவில்லை அல்லது மற்ற காரணங்களுக்கான பிரச்சனைகள் தான் அந்த பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை பாதித்து தனிமையை விரும்பி இந்த போதை வஸ்துக்களை எடுக்கக்கூடியதான நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். இன்னும் பெண் பிள்ளையின் நிலைமை பாருங்கள், தன் பெற்றோரை வெறுத்துவிட்டு மற்றொரு ஒரு வாலிபனோடு கூட அவர்கள் அன்பை அங்கே தேடுகிறார்கள். அந்த வாலிபனை நம்பி தங்கள் வாழ்க்கையை தொலைத்து விட்டு நிற்கிறார்கள். அதனால் தான் சொல்கிறேன், ஒரு நாளும் குடும்பத்திலே கணவன் மனைவி இருவருமே உங்களுக்குள் எவ்வளவு பிரச்சனையாக இருந்தாலும் அவற்றை பேசி தீர்த்து கொள்ளுங்கள். அதை விட்டுவிட்டு நீங்கள் உங்கள் குடும்பத்திலே நீங்கள் பிரச்சனைகளை உருவாக்கினீர்கள் என்றால் நிச்சயமாக உங்கள் குழந்தைகளுடைய எதிர்காலம் பாதிக்கப்படும். பாருங்கள், இங்கே லேயாள் அற்பமாய் எண்ணப்பட்டதை கர்த்தர் கண்டு அவளுக்கு பிள்ளையை கொடுத்தார் என்று பார்க்கிறோம். அது மட்டும் அல்லங்க, பாருங்க, 30ஆம் அதிகாரம் சொல்லுகிறது, ராகேல் தனக்கு பிள்ளை இல்லாதை கண்டு தன் சகோதரின் மேல் பொறாமை கொண்டு, பாருங்க, தனக்கு பிள்ளை இல்லை, அதற்கான காரணத்தை அவங்க ஆராயாம தன் சகோதரிக்கு 4 பிள்ளைங்க இருக்குன்னு சொல்லி அவள் மீது பொறாமை கொண்டு யாக்கோப்பை நோக்கி என்ன சொல்றாங்க பாருங்க, எனக்கு பிள்ளை கொடும், இல்லாவிட்டால் நான் சாகிறேன் என்று. பாருங்க, யாக்கோபு லேயாளை விட ராகேலை அதிகம் நேசித்தார் என்று பார்க்கிறோம். அப்போது யாக்கோபை பார்த்து கேட்குறாங்க, எனக்கு குழந்தைய கூட இல்லாட்டா என்ன பண்ணுறேன், நான் சாகிறேன். அப்போ யாக்கோபு ஒரு வார்த்தை சொல்கிறாரு பாருங்க, யாக்கோபு ராகேல் மேல் கோபம் கொண்டு, தேவன் அல்லவா உன் கர்ப்பத்தை அடைத்திருக்கிறார், நான் தேவனா என்றார். பாருங்க, கர்ப்பத்தை அடைக்கிறதும் பிள்ளையை கொடுக்கிறதும் தேவன்தான். ஏனென்றால் லேயாளை அற்பமாய் யாக்கோபு எண்ணினான், ராகேலையோ மிகுதியாய் நேசித்தான். அதற்காகத்தான் தேவன் அற்பமாய் எண்ணப்பட்டவர்களையும் இழிவானவர்களையும் தேவன் தெரிந்து கொண்டார் என்று சொல்லப்படுகிறது வேதத்திலே. அப்படி இருக்கும்போது தேவனிடம் நான் தேவனா என்று யாக்கோபு ராகேலிடம் சொல்கிறார். உடனே ராகேல் என்ன செய்கிறான் பாருங்க, தன் வேலைக்காரியை பில்காளை அவளுக்கு அங்கே மறுமனையாட்டியாக கொடுக்கிறார். பாருங்க, ஆபிரகாமுக்கு சாராள் செய்த அதே காரியத்தை இங்கே ராகேல் செய்வதாக பார்க்கிறோம். பாருங்க, அதுக்கப்புறம் அங்கே கொடுக்கும் போது அந்த பெண் கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெற்றார். அவருக்கு தான் என்று பெயரிடுகிறார். திரும்பி மறுபடியும் கர்ப்பமாக இருந்து அதே அந்த பில்காள் திரும்ப கர்ப்பவதியாகி ஒரு குழந்தையை பெற்றெடுக்கிறார். அதற்கு ராகேல் நப்தலி என்று பெயரிடுகிறார். லேயாள் என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, தனக்கு பிள்ளை பேர் நின்று பெற்றது கண்டு தன் வேலைக்காரி சில்பாளை அழைத்து யாக்கோபுக்கு மனைவியாக கொடுக்கிறார். அப்போ வேலைக்காரியின் மூலமாக ஒரு குமாரன் பெறுகிறாள் லேயாள். அதற்கு காத் என்று பெயரிடுகிறாள். அதற்கப்புறம் அதே சில்பாள் பாருங்க, இரண்டாவது குமாரனை பெற்றெடுக்கிறார். அவனுக்கு ஆசர் என்று பெயரிடுகிறார்கள். இப்படியாக பாருங்க, அவர்கள் தங்களுடைய வேலைக்காரியை கொடுத்து மறுமனையாட்டியாக கொடுத்து குழந்தையை பெற்றெடுக்கிறதை பார்க்கிறோம். இப்போது கூட சகோதரர்கள் சில பேர் நினைப்பது தெரிகிறது, இந்த மாதிரி ஒரு வழக்கம் இப்போது இல்லையே என்று நினைக்கிறீர்கள். அது காலம் கடந்து விட்டது. தேவன் அதற்காக நம்மளை அழைக்கவில்லை. பாருங்கள், நமக்கு கொடுத்த அந்த மனைவியினிடத்தில் தான் திருப்திப்பட்டு கொள்ள வேண்டும். நமக்கு கொடுத்த பிள்ளைகளிடம்தான் நாம் அவர்களுடைய வாழ்வை உயரத்தான் நாம் தேவன் நம்மளை அழைத்திருக்கிறார் ஒழிய, இந்த காரியங்களை வைத்துக்கொண்டு நாம் இவற்றுக்கு அங்கலாய்த்து ஆசைப்படக்கூடாது. இது நிச்சயம் நடக்காத ஒன்று. அப்படியே நீங்கள் செய்வீர்கள் என்றால் அது உங்களுக்கு பாவத்திற்கான ஒரு காரியமாக அமைந்துவிடும். மட்டுமல்ல, சட்டத்துக்கு புறம்பான காரியமாகவும் இது இருக்கும். ஏனென்றால் ஒருவனுக்கு ஒருத்தி என்பதுதான் நமது நாட்டினுடைய சட்டத்திட்டம். பாருங்கள், இதற்கு அப்புறமும் கூட அவர்கள் அநேக குழந்தைகளை பெற்றெடுத்தார்கள் என்று பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, லேயாளுக்கே தேவன் செவி கொடுத்தார் என்று பார்க்கிறோம். 17ஆம் வசனம் சொல்கிறது, ஆதியாகமம் 30:17, லேயாளுக்கு செவி கொடுத்ததினாலே அவள் கர்ப்பவதியாகி, ஏற்கனவே லேயாள் யாக்கோபுக்கு முன் 4 பிள்ளைகள் இருந்தார்கள். இப்போது 5ஆம் பிள்ளையை பெற்றெடுக்கிறார். அதற்கு இசக்கார் என்று பெயர். அதற்கப்புறம் திரும்பவும் அவள் கர்ப்பவதியாகி 6ஆம் குமாரனை பெற்றெடுத்து அவனுக்கு செபுலோன் என்று பெயரிடுகிறார். அப்போ அவள் கடைசியாக அவள் ஒரு தீனாள் என்ற ஒரு குமாரத்தையை பெற்றெடுக்கிறார். பாருங்க, இத்தனை காரியங்கள் நடக்கிறது. ஏற்கனவே லேயாளுக்கு 4 பிள்ளைகள், அதை தவிர லேயாள் திரும்ப கர்ப்பவதி ஆகி பாருங்கள், அவர் இசக்கார், செபுலோன் என்றும் தீனாள் என்ற ஒரு குமாரத்தையும் பெற்றெடுக்கிறாள்னு பார்க்கிறோம். அப்ப மொத்தம் 6 குமாரனும் ஒரு குமாரத்தியுமாக இருக்கிறார்கள். ஆனால் ராகேலுக்கு அப்படி இல்லை. ஏன் என்று கேட்டால், ராகேல் தன்னுடைய வேலைக்காரியின் மூலமாகத்தான் 2 பிள்ளைகளை பெற்றெடுக்கிறார் ஒழிய ராகேல் தனக்கான பிள்ளையை பெற்றெடுக்கவில்லை. ஆனால் தேவன் இங்கே பாருங்க, எந்த இடத்துல நம்ம மனுஷனை பிரியப்படுத்தி மனுஷனோட கூட ஐக்கியமாக இருந்தாலும் தேவன் நம்மளை ஒரு காலும் விடமாட்டாருங்க. பாருங்க, நீங்க என்னதான் தீமை செய்வர்களாக இருந்தாலும், என்னதான் பொறாமை கொண்டவர்களாக இருந்தாலும், என்னதான் வாக்குவாதங்கள், சண்டைகள், சச்சரவுகள் செய்கிற நபராக இருந்தாலும் தேவன் உங்களையும் நினைவுக்கு கொடுக்கிறார். பாருங்க, இங்கே தேவன் ராகேலையும் நினைத்தருளி அவள் கர்ப்பம் தரிக்கும்படி செய்கிறார். அப்பதான் அவள் கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெற்று அவனுக்கு யோசேப்பு என்று பெயரிடுகிறார். பாருங்க, இந்த யோசேப்பு தாங்க பாருங்க, ஒரு பெரிய பெரிய காரியமாக அந்த யோசேப்பினுடைய வாழ்க்கையில் நடக்கிறது. அவற்றை நாம் வரும் நாட்களில் பார்க்கிறோம். பாருங்க, யாக்கோபுக்கு அவன் லேயாளை அற்பமாய் எண்ணினதை அங்கே தேவன் அற்பமாய் ஒருவரையும் எண்ணக்கூடாது என்பதை சுட்டி காட்டவே இந்த காரியங்களை செய்தார். பாருங்க, யாக்கோபு யோசேப்பை பெற்ற பின்பு அப்போ சொல்கிறாரு யாக்கோபு, நான் இந்த இடத்த விட்டு போகிறதுக்கு என்னை அனுமதிங்க, நான் சம்பாதிச்சதை கொடுங்க, நான் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு என்ன பண்ணுறேன், நான் ஊருக்கு போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ லாபான் சொல்கிற காரியங்களை பாருங்க. உன் கண்களில் எனக்கு தயவு கிடைத்ததானால் நீ இரு, உன் நிமித்தம் கர்த்தர் என்னை ஆசீர்வதித்தார் என்று குறிப்பினால் அறிந்தேன். உன் சம்பளம் இன்னதென்று எனக்கு சொல், நான் அதை தருவேன் என்றார். பாருங்க, உங்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்கிறேங்க. இதற்கு முன்பு யாக்கோபு உனக்கு என்ன சம்பளம் கேட்கும் போது அவர் ராகேலை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று நினைத்துத்தான் அங்கே 7 வருஷம் அவருக்கு வேலை செய்தார். 7 வருஷம் முடிந்து ராகேலை கேட்டபோது லேயாளை கொடுத்தா. அதன் பின்பு திரும்ப 7 வருஷம் ராகேலுக்காக மீண்டும் வேலை செய்கிறார். மொத்தம் 14 வருஷங்கள் வேலை செய்கிறார், எதற்கு எதுவுமே வாங்காமல். ஆனால் இப்போது அவர் சொல்கிறார், நான் போக போகிறேன், நான் என் குடும்பத்துக்கு திரும்ப போகிறேன், அதே போல் எனக்கு என் மனைவியும் என் பிள்ளைகளையும் எனக்கு கொடுத்துரு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ கேட்குறாரு, உன் சம்பளம் என்ன அப்படின்னு எனக்கு சொல்லுன்னு சொல்லி யாரு இல்லை மாமனார் லாபான் கேட்கிறார். அது மாமா ப்ளஸ் மாமனார் அவர் கேட்குறாரு. அப்போ அவர் சொல்கிறாரு, அதற்கு யாக்கோபு சொல்றது பாருங்க, நான் வரும் முன்னே உமக்கு இருந்தது கொஞ்சம், நான் வந்த பின் கர்த்தர் உம்மை ஆசீர்வதித்தனாலே அது மிகவும் பெருகி இருக்கிறது. இனி நான் என் குடும்பத்துக்கு சம்பாத்தியம் பண்ணுவது எப்போது என்றான். பாருங்க, அது வரைக்கும் அவர் ஒண்ணுமே பண்ணலை. ஏன்னு கேட்டா 14 வருஷமும் ராகேலுக்காக தான் அவர் காத்திருக்கிறார். ராகேலை கொடுப்பார் என்று 7 வருஷமும், பின்பு ராகேல் தனக்கு மனைவியாக வேண்டும் என்பதற்காக 7 வருஷமும், 14 வருஷம் அப்படி இருந்து தான் பிள்ளைகளை பெற்றெடுக்கிறார். தன் குடும்பத்துக்கு சம்பாதிக்க வேண்டும் என்று நினைத்த போது அங்கே லாபான் கேட்கிறார், அப்போ நீங்க என்ன பண்ணு, நான் எனக்கு என்ன தர வேண்டும் என்று கேட்கும்போது அப்போ யாக்கோபு அங்கே ஒரு காரியத்தை சொல்வதாக இங்கே பார்க்கலாம். அது என்ன காரியம் என்று வரும் நாட்களில் நாம் பார்க்கலாம்.